தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது மலச்சிக்கல். மலச்சிக்கல் என்பது பலரும் சந்திக்கும் பொதுவான ஒரு பிரச்சனைதான். மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. சரியான நேரத்தில் சாப்பிடாதது மற்றும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்களை கடைபிடிப்பதால் ஏற்படக்கூடியதுதான் மலச்சிக்கல். அதனால் முதலில் மலம் கழித்தல் சீரான முறையில் நடைபெறாது. நாளடைவில் மலம் கழிக்கும் போது வலியை ஏற்படுத்தி இரத்த கசிவு கூட ஏற்படலாம். மலச்சிக்கல் இருப்பதால் பயணம் மேற்கொள்வது அல்லது விழாக்களுக்கு செல்வது போன்றவற்றில் சிக்கல்கள் ஏற்படும். அந்த வகையில் மலச்சிக்கலை ஏற்படுத்தும் 10 உணவுகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது மைதா. மைதா சேர்த்த உணவுகள் நிச்சயம் மலச்சிக்கலை உண்டாக்கும். மற்றும் மசாலா நிறைந்த அசைவ உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக தண்ணீர். தேவையான அளவு தண்ணீர் குடிக்காமல் இருப்பது மலச்சிக்கலை உண்டாக்கும் மிக முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். அடுத்ததாக வெள்ளை ரொட்டி. இது பெரும்பாலும் கடினமான அல்லது உலர்ந்த மலத்தை உண்டாக்கும். இது குறைந்த ஃபைபர் வெள்ளை மாவுடன் தயாரிக்கப்படுகிறது. அதனால் இதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக சிப்ஸ். சிப்ஸ் என்பது இளைஞர்கள் மத்தியில் புகழ்பெற்ற ஒரு நொறுக்கு தீனியாகும். அவர்களிடமிருந்து பிரிக்க முடியாத அளவிற்கு அவர்களுடன் ஒன்றிவிட்ட நொறுக்கு தீனியாக இது விளங்குகிறது. ஆனால் மலச்சிக்கலை தூண்டும் ஒரு ஆபத்தான உணவு இது என்பது பலருக்கும் தெரிவதில்லை. குறைந்த அளவில் அதனை சாப்பிடுவதால் எந்த பிரச்சனையும் கிடையாது. உதாரணத்திற்கு அதிக கொழுப்பு நிறைந்துள்ள உருளைக்கிழங்கு சிப்ஸ் கலோரிகளை மட்டும் அதிகரிப்பதில்லை, அதனுடன் சேர்த்து செரிமான நேரத்தையும் அதிகரிக்கிறது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது பால் பொருட்கள். பால், சீஸ், ஐஸ்கிரீம் போன்ற பால் பொருட்களை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் அவை செரிமான அமைப்புக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும். பால் பொருட்களில் கொழுப்பு அதிகமாக இருக்கிறது, ஆனால் நார்ச்சத்து குறைவாகத்தான் இருக்கிறது. அதனால் அவை மலச்சிக்கலை ஏற்படுத்துவதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. அடுத்ததாக பிஸ்கட். நம்மில் பலருக்கு பிஸ்கட் என்றால் பிரியமான உணவாக இருக்கிறது. ஆனால் பிஸ்கட், குக்கீஸ், பேஸ்ட்ரீஸ் மற்றும் கேக் போன்றவற்றில் அதிக அளவில் கொழுப்பு அடங்கி இருக்கிறது. ஆனால் இதில் நார்ச்சத்தோ ஈரப்பதமோ மிகவும் குறைவு. அதனால் அவைகளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் வயிற்றுக்கு அது நல்லதல்ல. அடுத்ததாக வாழைப்பழம். வாழைப்பழம் என்றதும் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் மலச்சிக்கலுக்கு வாழைப்பழமும் கூட ஒரு காரணமாக அமையலாம். நன்றாக பழுத்த வாழைப்பழம் உடலில் உள்ள கழிவை வெளியேற்ற பெரிதும் உதவுகிறது. ஆனால் பழுக்காத வாழைப்பழத்தில் நார்ச்சத்து குறைவாக இருப்பதால் மலச்சிக்கலை அது உண்டாக்குகிறது.
அடுத்ததாக பொரித்த உணவுகள். மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் பிரெஞ்சு ஃப்ரைஸ், வெங்காய பக்கோடா போன்ற பொரித்த உணவுகளை எல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதிக கொழுப்பு நிறைந்த இந்த உணவுகள் செரிமான அமைப்பை மந்தமாக்குகிறது. இந்த வகை உணவுகளை கொஞ்சமாக சாப்பிட்டாலும் கூட வயிறு நிறைந்துவிடும். இரைய குடலிய அசைவுகளை மந்தமாக்குவதை தவிர்க்க இந்த வகை பொரித்த உணவுகளை சாப்பிடுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பொரித்த உணவுகளுக்கு பதிலாக அவித்த அல்லது வேக வைத்த உணவுகளையே சாப்பிடுங்கள். அடுத்ததாக வலி நிவாரணி. வலி நிவாரணிகள் என்பது இன்றைய காலகட்டத்தில் நம் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறி வருகிறது. அதன் பயன்பாட்டை கண்டிப்பாக குறைக்க வேண்டும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், தூக்க மாத்திரைகளை சாப்பிடும்போது அவை உங்கள் செரிமான பாதையை அடைத்து கொண்டு கழிவுகள் அனைத்தும் வெளியேறுவதை நிறுத்திவிடும். அதனால் இந்த வகை மருந்துகளை எல்லாம் கண்டிப்பாக தேவைப்படும் நேரத்தில் அவசரத்திற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக அடிக்கடி மாட்டிறைச்சிகளை சாப்பிட்டாலும் கூட செரிமான அமைப்பு கெட்டுவிடும். இது உடலில் உள்ள நார்ச்சத்தை முழுமையாக துண்டித்துவிடும். அதனால்தான் குறைவாக சாப்பிட்டாலும் வயிறு நிறைந்து விடுகிறது. ஆகவே தினசரி உணவில் நார்ச்சத்தின் அளவு இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். இது மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்து கொள்ளும். மேலும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை வாழ்வதனாலும் அளவுக்கு அதிகமாக தண்ணீர் குடிப்பதனாலும் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள்.